வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பவுல் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதிலே வந்து அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் ஒன்றா கலந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுக்கலாம். நல்லா வந்து தண்ணியை ஊற்றி நல்லா அலசி உரசி உரசி கழுவிட்டு நம்ம ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அப்புறமா இருத்துட்டு ஒரு ஒயிட் துணியில் உணர போட்டு ஈர அரிசி காய வைக்கிற மாதிரி காய வைக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு 4-5 முறை அலசிட்டு இப்போ நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். இப்போது 1 ஹவருக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு ஒயிட் துணியில் போட்டு உணர விட போகிறேன். இப்போ ஒரு ஒயிட் துணியில் போட்டு இப்போ இந்த நல்லா உணர விட்டு அதிரசத்துக்கு அரிசி எப்படி நம்ம உணர விட்டு எடுப்போமோ அந்த அளவுக்கு உணர விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு ஃபேன் காற்றுலேயே ஒரு நிழல் ஆட்டமாக காயட்டும். பாருங்கள், நல்லா வந்து அரிசி வந்து நல்லா உணர்ந்துருச்சு. இப்போ கையில் பார்த்தோன்னா அங்கங்கே ஒரு ஒரு அரிசி ஒட்டணும். இதுதான் பக்குவம். இப்போ இதை எடுத்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வெறும் வாணலில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து 2 பேஜாக போடுறேன். 2 பேஜாக போட்டு இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி லைட்டாக இப்போ கொஞ்சம் நமுறாக இருக்கும் அரிசி, இன்னும் கொஞ்சம் நல்லா சூடு படுற மாதிரி இருக்கும். அது மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கை தொட்டால் சுடுற அளவுக்கு சுரீர்னு அளவுக்கு வறுத்துருக்குறேன் நல்லா. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு இன்னொரு ஈடும் அதேமாரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அடுத்த ஈடு இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, சூடு ஆறட்டும். இதே மாதிரி இன்னொரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டாக போட்டு வறுக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இப்போது இதில் ஒரு 4 ஏலக்காவையும் சேர்த்து போட்டு வைக்கிறேன். இப்போ ரெண்டாவது பேட்சையும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் அந்த பிளேட்லேயே கொட்டி 2 அரிசியும் கலந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரே இடமா இருந்தால் இது ஆவி படிஞ்சு அடியிலலாம் தண்ணி ஆகிடும். அதனால் இப்படி கொஞ்சம் அந்த சூடை வந்து நல்லா பரவலாக ஆக்கி விடணும் நம்ம. அந்த மாதிரி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். அரிசி நல்லா அரிசி பருப்பு ஆறிடுச்சு. இப்போ இதுலேயே நான் ஏலக்காவும் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு சின்னதாக சன்ன ரவையாக நம்ம உடச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பாம்பே ரவை மாதிரி சன்ன ரவையாட்டம் உடச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாம். இது வந்து சலிக்கணுன்ற அவசியம் கிடையாது. குருணை குருணையாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். இந்த அளவு சின்னதாக இந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடி இதை வந்து நான் அருவாமனையில் திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போது இதுக்கு நான் வந்து 1 கப் அளவு வெல்லம் சேர்க்குறேன். நல்லா துருவிட்டு 1 கப்பு அளவுக்கு, நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி 1, 1.25, 3/4 கப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து 3 கப்பு தண்ணி, 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி, அரை கப்பு பாசிப்பருப்புக்கு 1 கப்பு தண்ணி, மொத்தம் 3 கப்பு தண்ணி இதில் சேர்க்க போகிறேன். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பாலேயே 3 கப்பு அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போது வெள்ளைக்கரைசலை எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கணும். இப்போ வந்து அடிகனமான ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அரிசி பருப்பு நொய்யை சேர்த்து ஒரு வறு வறுத்துக்கலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு நெய் வாசனைக்காக தான். ஏற்கனவே நம்ம வறுத்த அரிசி பருப்பு மாவு தான் இது. லைட்டாக ஒரு வறு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு மூடி தேங்காய் துருவல் திருவிருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஒரு பிஞ்சு உப்பு ஸ்வீட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக இதை ஒரு வறு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்க்க போகிறோம். இப்போது இந்த அரிசி பருப்பில் இந்த வெல்லம் வடிகட்டினதை 3 கப்பு வெல்லத்தை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காது, இருந்தாலும் ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இது தண்ணி வந்து நல்லா கெட்டிப்பட்டு மாவு நல்லா வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் வேகமாக வச்சு செய்யுங்க. தண்ணி சுண்ட சுண்ட நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நல்லா ஒரு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து நம்ம ஊற்றுற தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி அரிசி வந்து வேகிற மாதிரி வரும். நல்லா கொதி வரும்போது சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டினீங்கனாக்கா, கிண்டிட்டு கொஞ்சம் தம் போட்டு மூடி வச்சுட்டிங்க ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா வெந்து பொச பொசன்னு வெந்திருக்கும். நம்ம ஊற்றின தண்ணிக்கு இந்த அரிசி வந்து பருப்பு இதெல்லாம் வெந்து பொல பொலன்னு வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டட்டும். பாருங்கள், இப்போ நல்லா தெரியும் பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வருது. நல்லா மாவு வந்து அப்படியே நொய் பதத்துக்கு அழகாக வேகுது. நல்லா ஏலக்காவோடு சேர்த்து நல்லா செம்ம வாசனையாக இருக்குது. இந்த பிள்ளையார் சங்கடகர பிள்ளையார் சதுர்த்திக்கு சூப்பராக நம்ம பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி பண்ணலாம்.
பாருங்கள், அவ்வளோதான். மாவு நல்லா கெட்டி பட்டுருச்சு. இது இன்னும் ஆறுனாக்கா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். நான் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறி விட்டுட்டு மூடி தம் போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ஆறுன பிறகு பார்த்துக்கலாம். இப்போ இது தம்மிலே வெந்துடும். இது இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வெந்துடும். இப்போது கொஞ்சம் நேரம் ஒரு 20 நிமிஷம் கிட்ட தம் போட்டாச்சு. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா ஆறி இருக்கும். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா மாவு வெந்துருச்சு நல்லா. இது நம்ம ஆறினவுடனே நல்லா நம்மளுக்கு உருண்டை உருட்டுற பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெய் தண்ணியோ ஏதாச்சும் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கிட்டு உருண்டையாக உருட்டி நம்ம வந்து பால் மாதிரி பண்ணி இதுதான் பிள்ளையார்பட்டி மோதகம். இப்போ ஷேப்லாம் வந்து அந்த கூம்பு ஷேப் வந்து அதை நம்மளாக உருவாக்குறது தான். அந்த ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வேணுன்ற ஷேப்புக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அச்சுலேயும் நம்ம செய்யலாம். நீங்கள் ரவுண்டாகவும் செஞ்சுக்கலாம். இப்போது கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மாவு எடுத்து பால்ஸ் மாதிரி ஆக்கிட்டு இப்போது இந்த உருண்டையை இந்த இதில் வச்சுக்கோங்க. இதில் வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இதுக்கு மாவு எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பெரிய உருண்டையாக சின்ன உருண்டையாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி போட்டு இந்த அச்சில் லாக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே தள்ளிட்டு இதில் கொஞ்சம் மாவு பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இப்போது இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த பால் மாதிரி இதில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஷேப்புக்கு பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் அதிகப்படியாக இருக்கிற மாவை நம்ம வழித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பிள்ளையார்பட்டி மோதகம் தயாராகிடுச்சு. இப்போ இதே மாதிரி இங்கே தட்டில் இட்லி தட்டில் வச்சு இடியாப்ப தட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம இது மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதேமாரி எல்லாம் வைக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி இட்லி இடியாப்ப தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், நல்லா வந்து பச பசன்னு சுற்றி ஆவி வந்துருச்சு, வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு அடுத்த ஈடு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நான் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டியிருக்கேன், இதை வச்சுக்கலாம்.
நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த உருண்டையோ இல்லை மோதகமோ இல்லை அந்த மாதிரி அச்சு இல்லைன்னா அந்த கூம்பு வடிவத்தில் ஒரு ஸ்டிக் வச்சு கூட நீங்கள் கோடு மாதிரி போட்டு டிசைன் பண்ணிக்கலாம். அப்படியும் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இதையும் மூடி போட்டு இதுவும் வெந்த உடனே அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. கட்டினா போதும். சூப்பராக நம்மளுக்கு பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.